இந்த செடிகளை வீட்டில் வளர்த்தால் என்ன நன்மை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கொளுத்தும் வெப்பத்தில் இருந்து தப்பிக்கொள்ளணும்னா மழைக்காலம் நிவாரணம் தருகிறதுன்னு தான் சொல்லணும். ஆனால் அது பல நோய்களையும் ஆபத்துக்களையும் கொண்டு வருகிறதுன்னு தெரியுமா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தில் விஷ ஜந்துக்கள் வீட்டிற்குள்ளே வர நேரிடும். இதனால் பல ஆபத்துக்களும் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே விஷ ஜந்துக்களை வீட்டிற்குள்ளே வர விடாமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து சில மூலிகை செடிகளுக்கு இருக்கிறது. அந்த செடிகளை முறையாக வளர்த்தால் தான் விஷ ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு பெறலாம். மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான விலங்குகள் மற்றது ஆபத்தான விஷ ஜந்துக்கள் வந்து வீட்டிற்குள்ளே நுழையும் போது அபாயமும் இந்த பருவத்தில் வந்து அதிகரிக்கிறது. அத்தகைய சூழலில் வந்து முதல் தளம் அல்லது தரை தளத்தில் உள்ளவர்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி ஆறுகள், வாய்க்கால், குளங்கள், பூங்காக்கள் உள்ளவர்களும் விஷ ஜந்துக்கள் குறித்து விழிப்புணர்வுடன் வந்து இருக்கணும். வீட்டில் இருந்து விஷ ஜந்துக்களை வந்து விரட்ட சில தாவரங்களை வந்து வாசனை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த வகையில் விஷ ஜந்துக்களை விரட்டுவதற்கு பல தாவரங்கள் இருக்கிறது. அதன் வாசனை அவற்றை ஓட வைக்கிறதுன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க. இந்த தாவரங்களில் பார்த்தீங்கன்னா வேம்பு, புடலங்காய், மற்றது சாமந்தி செடி இதெல்லாம் வந்து பிரதானமானவையாக வந்து விளங்குகிறது. உலகெங்கிலும் உள்ள தோட்டங்கள் மற்றது வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவற்றின் தெளிவான நிறங்கள் மற்றது மகிழ்ச்சியான தோற்றத்திற்காகவே இந்த சாமந்தி பூக்களும் நீண்ட காலமாக வந்து மதிக்கப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். இந்த ஆரஞ்சு பூக்கள் வளர மற்றது பராமரிக்க எளிதானது. இந்தியாவில் வந்து இந்த மலர்கள் அனைத்தும் வந்து பண்டிகைகளுக்கு முக்கியமானவை. மற்றது பெரும்பாலும் கடவுளுக்கு அல்லது கோவில் அலங்காரத்துக்கு கூட வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. இந்தியில் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ சாமந்தி பூ இந்தியில் வந்து கெண்டா அல்லது வந்து செண்டு மல்லி என்று அழைக்கப்படுகிறதாம். சாமந்தி பூக்களின் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வகைகளில் ஆபிரிக்கா மெரிகோல்ட்ஸ் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு மஞ்சள் மற்றது ஆரஞ்சு நிறங்களில் பெரிய பாம்போம் போன்ற பூச்செடிகள் வந்து ஆப்பிரிக்க சாமந்தி பூக்களின் ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். அவை மூன்று அடி உயரத்தை வந்து எட்டும். மற்றது வந்து படுக்கையில் அடிக்கடி வந்து காட்டப்படும். மற்றது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மேரிகோல்ட்ஸ் பிரெஞ்சு சாமந்தி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு அடி உயரம் மற்றது மிகவும் கச்சிதமாக இருக்குமாம். அவை மென்மையான பிரிவுகளை கொண்ட இலைகளை வந்து கொண்டுள்ளது. மற்றது வந்து மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு மற்றது வந்து ரஸ்ஸெட் உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் கிடைக்கிறது. தோட்ட படுக்கைகளை வந்து கவர்ச்சிகரமானதாக மாற்ற வந்து உங்கள் தோட்டத்தின் சுற்றளவை சுற்றி வந்து இந்த பிரெஞ்சு சாமந்தி பூக்களை வந்து நீங்கள் நடலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூக்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.